இந்த ராகுவானவர் 4ல் வந்து இருக்காருன்னா கேது வந்து அங்கே 10ல் இருப்பார். கேது 10ங்கிறது உத்தியோகம் போகிற இடங்களில் ஸ்திரமாக இருப்பார்கள். 10ல் கேது இருந்து ஃபாரினே போனால் அசைக்க முடியாதபடி அங்கே க்ரீன் கார்டு வாங்குறது, வீடு வாங்குறது, அது இது பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒரு காரணம். மிச்ச கிரகங்களையும் பொறுத்து இருக்குது. இது மாத்திரம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். ஆமாம், 4ல் ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த 4ல் இருக்கக்கூடிய ராகு அது கேரக்டருக்குரிய ஸ்தானம். கேது இருந்த வரைக்கும் அதில் தொல்லை கிடையாது. கேது ஒழுக்கமானவர். இது அப்படி இல்லை. இதில் ஆணுக்கே அபவாதம் வரலாம். பெண்ணாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வந்து பிரீதி பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா வீண் அபவாதங்கள் வந்தே தீரும். வந்தே தீரும்னு ஆணித்தரமாக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதிகபட்சமாக இந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒன்றும் இருக்காது, நல்லா இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அபவாதம் அப்படி இப்படி அப்படிங்கிறதெல்லாம் வர்றது. அதுக்கு தான் இந்த பிரீதியை நீங்கள் பண்ணிக்கணும்னு நான் வந்து விரும்புகிறது. அதாவது அபவாதம்.